என்ன லட்சு?
சோகம். கம்மல் தொலைஞ்சிருச்சு.
காட்டு காது. கம்மல் தொலைஞ்ச சோகத்தில் பிரியாணி சாப்பிட வந்துட்டாங்க.
அதுக்காக என்ன பண்ணுறது? தொலைஞ்சிருச்சு. தொலைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்?
சரி, இன்னொரு செட்டு எங்க? ஒரு செட்டு தான் தொலைஞ்சிச்சு.
வச்சுக்கிறேன் பேக்கில்.
இதில் என்ன கொடுமைன்னா, டூ வீலரில் வந்து இருக்கும் மாதிரியே தொலைஞ்சிச்சு. திருகாணி மட்டும் காதுலேயே இருக்குது.
கம்மல் விழுந்துருச்சு.
கம்மல்
ரோடுன்றதால தான் அது கிடைக்கல. இதே வீட்டில் இருந்திருந்தோம்னு வச்சுக்க, எப்படியாவது தேடி எடுத்துட்டு
ஏன் அழுகுற அதுக்கு?
ஒரே கஷ்டம்.
விடு லட்சே, தொலைஞ்சா தொலைஞ்சா போட்டா அதுக்கு போய் அழுவாங்க. அவனா வேணும்னா விட்டான்.
வேணும்னு யாரும் விட மாட்டாங்க. வேணும்னா வச்சுக்கின்னு தான் இருக்கணும்.
அது எப்படி திருகாணி மட்டும் காதுலயே ஓட்டின்னு இருந்த? இது மட்டும் உண்டு.
கம்மல் கைட்டின்னு இருந்தது. பட்டன் இருக்கவே முன்னாடி வாட்டம் வந்துருச்சு கம்மல். திருகாணி பட்டனு கூட ஒட்டிக்கின்னு இருந்துச்சு. இல்லைன்னா கீழே விழுந்துட்டு இருக்கும். இது ஒரு காதில் மட்டும் நீட்டாக இருக்கும்.
ஆ
அதனால இதில் மட்டும் பட்டன் போட்டிருக்கேன்.
ஆ.
அது பட்டன் போட்டு இருக்கவே ஒட்டிக்கின்னு இருந்துச்சு. இல்லைன்னா திருவாணி தான் வந்துட்டு இருக்கும்.
என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க திரும்ப என்ன பண்ணுறாங்க பாருங்களேன். அம்மா கம்மலை தொலைச்சிட்டாங்க. 2 கிராம் கம்மலை தொலைச்சிட்டாங்க ஒரு காதில். சாப்பிட கடையை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு சொல்லிட்டு மெனு கார்டை வச்சு சாப்பிட்ற மாதிரி ஆக்ஷன் கொடுத்துன்னுக்குறாங்க. அவங்க அம்மா இங்கே சோகத்தில் இருக்குது. நானும் ரொம்ப நேரம் தேடி பார்த்துட்டு நினச்சேன், கிடைக்கவே இல்லை. அது பொறுமையாக அப்படியே தேடி பார்த்துட்டேன். ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் போய் போய் தேடி தேடி பார்த்துட்டு வந்தேன், கிடைக்கவே இல்லை. சரி விடு.
பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. இங்கே பாரு, அந்த ஹோட்டலில் தண்ணி பாட்டில் வச்சுக்கிறாங்க பாரு. எல்லா டேபிள்லையுமே தண்ணி பாட்டில் வச்சுக்கிறாங்க.
ஆமாம்ல, நல்ல செட்டிங்கோட தான் இருக்குது.
ஆம்பியன்ஸ்.
சில்லுன்னு தான் இது ஏதோ சொல்லுது.
ஏன் லட்சே விடு லட்சே, அதை விட்டு வெளில வா. அதுக்காக தான் இப்போ உனக்கு கிரில் பிரியாணி.
ம், இப்போ நான் கேட்டேனா உன்கிட்ட பிரியாணியை?
சரி வா, போகிற வழியில் உனக்கு கவரிங் நகை கடை போயிட்டு கல்யாணி கவரிங். இதுக்கப்புறம் உனக்கு கல்யாணி கவரிங் தான். அந்த 2 கிராமும் நம்ம எப்போ சம்பாதிக்கிறது, எப்போ சேர்த்து வைக்கிறது, எப்போ நகை எடுக்கிறது, அது வரைக்கும் கல்யாணி கவரிங்.
பாத்தியா, பேசினே இருக்கும்போதே அடிக்குது பாரு.
புள்ளிய பெரிய புள்ளியை போட்டு சின்ன புள்ளைய இதே போல் அடிச்சுன்னு கிடக்குது.
ஏய், ஏன் அக்கா அடிச்ச? ஆ, அப்பா அடிச்சான்.
நான் அடிச்சுனா?
நீ தானே அடிச்ச? லைட்டு தான் கையால் அடிச்சுதான்.
பாத்தியா? சரிண்ணா போய் ஜிம்மிக்கி கம்மலாக வாங்கி தரேன் உனக்கு.
ம், அதெல்லாம் போட்டால் என் காது காயமாயிடும்.
ஆ, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் நீ தொலைக்கிறதுக்கு தான் யோசிச்சிருக்க.
தானாக வந்தாலும் நாமளே தொலைச்சாலும் தொலைச்சது தொலைச்சது தான். பசிக்குதாம்மா? இரு, சீக்கிரம் எட்டு வர சொல்லலாம். ம், இங்கே தொலைச்சிட்டு இருக்கான். போட்டு வா வேற.